Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். Second Sam Samuel chapter twenty two verse twenty nine. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். நாம் நம்முடைய மனசில் தோன்றின ஜபங்கள் ஏராளமாக இருக்கும். நம்முடைய செவிகள் மூலமாக நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளினால் ஜெபிக்கிற ஜபங்கள் ஏராளமாக இருக்கும். ஆனால் இங்கே அழகாய் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறார். நம்முடைய நிறைய நேரங்களில் பலவிதமான தேவைகளுக்கு மத்தியில் நாம் இருக்கிறோம். அறிக்கையிடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அற்புதம் நடக்கும். இருந்து செய்வது விசுவாசம் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்குது. உங்கள்கிட்ட காசு இருந்து நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது விசுவாசம் கிடையாது. காசு இல்லாமல் ஆண்டவர் மேலே பாரத்தை வச்சு கர்த்தர் கட்டி முடிப்பார், கர்த்தர் அற்புதம் செய்வார், கர்த்தர் சுகம் கொடுப்பார், கர்த்தர் பலன் தருவார் என்று கர்த்தர் மேலே நீங்கள் பாரத்தை வைக்கும்போது தான் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். பல ஆண்டுகளுமாக ஒரு குடும்பத்தார் எனக்கு தெரியும். அவர்களுக்காக மன்றாடின போது எத்தனையோ விஷயங்களில் அவர்களுக்கு கர்த்தர் அருள் புரிந்தார். கடைசியில் அவங்க ஆண்டவர் செய்த அற்புதத்தை அதிசயத்தை உதாசீனப்படுத்திட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இவங்க தான் பணம் கொடுத்தாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் போய் தான் எனக்கு அற்புதம் நடந்தது. இப்படி அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரை கோபமூட்டத்தக்கதாக இருந்தது. ஆண்டவர் அமைதியாக இருந்தார். நாள் வந்தது, கர்த்தருடைய கோபாக்கினைக்குள்ளாக அவர்களுடைய வாழ்க்கை மாறினது. தம்மால் பலத்த அற்புதங்கள் செய்ய கண்ட பட்டங்கள் மனம் திரும்பாமல் போனபடினால் அவர்களை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார். கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதம் செய்தால் அதை நன்றி உணர்வோட அவருக்காக சாட்சியாக வாழுங்க. உலகத்து பிரகாரமே பார்க்காதீங்க. உலகத்துடைய ஆசீர்வாதங்களுக்கு முன்னாடி ஓடாதீங்க. எனக்கு இவங்க தான் எனக்கு உதவி செஞ்சாங்க, இந்த இதுதான் எனக்கு நன்மை நடந்துச்சு, நான் இங்கே வேலை செய்கிறதுனால தான் எனக்கு ஆசீர்வாதம், இந்த கம்பெனியில் இருக்கிறதுனால தான் எனக்கு நன்மை, எனக்கு இந்த பிள்ளையால் தான் எனக்கு தேவைகள் சந்திக்கப்பட்டுச்சு சொல்லாதீங்க. ஆண்டவர் தான் கட்டினார், ஆண்டவர் தான் செய்தார், ஆண்டவர் தான் அற்புதம் செய்தார். ஆண்டவரை மட்டும் சொல்லுங்க.
நீங்கள் ஒரு மனுஷனை முன்னாடி வைக்கும்போது, உங்கள் சர்டிஃபிகேட் ஆகிய உங்களுடைய ஜாப்பை முன்னாடி வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் கண்டினியூவாக தான் ஆகுமே தவிர அது முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்க இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று பக்தன் சொன்னது எதற்காக? ம்? எனக்கு பிரியமானவர்களே, நம்மை கொஞ்சம் நிதானித்து பார்த்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே இயேசப்புடைய சமூகத்தில் அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே நீர் எங்களுக்கு அற்புதம் செய்வீர், நாங்கள் நம்புகிறோம்ப்பா. எத்தனையோ நன்மை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க ஆண்டவரே. எங்கள் கையில் காசு இல்லை, ஆனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் வீட்டை கொடுப்பீங்க, காரை கொடுப்பீங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுப்பீங்க, பரிசுத்தத்தை கொடுப்பீங்க, நீங்கள் அற்புதம் செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம்ப்பா. நீங்கள் அந்த விசுவாச அறிக்கையிடுங்க. ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். இன்றைக்கி நிறைய பேருக்கு அது பிடிக்கலைங்க. நிறைய பேருக்கு அதோடைய விஷயங்களில் அது விளங்க மாட்டேங்குது. என் அன்பு பிள்ளைகளே, ஒரு வீசை உங்களை நீங்கள் நிதானித்து பார்த்து, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர், விசுவாச அறிக்கையிடுங்க. இங்கே விசுவாச அறிக்கையிட்டார், அவருடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள். ஆடு மேய்த்தவர் இன்று அரசனாக மாறினார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவர் மேலே பக்தி வைங்க, அவர் மேலே நம்பிக்கை வைங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். விசுவாச அறிக்கையிடுங்க, உங்கள் பண தேவைகள் சந்திக்கப்படும். விசுவாச அறிக்கையிடுங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்கள் கண்கள் காண அற்புதமான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார், தேவன் நடத்துவார். அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும், இல்லங்களிலும், சபைகளிலும், ஊழியக்காரர்கள் மத்தியிலையும், விசுவாச பிள்ளைகளுக்கு மத்தியிலையும் அற்புதங்களை செய்யும், அதிசயத்தை செய்யும். விசுவாச அறிக்கையிடுகிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் அற்புதங்களை காண அந்த கண்கள் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.